தேவகோட்டை ராம் நகர் புனித ஜோசப் மெட்ரிக் பள்ளியில் 16வது ஆண்டு விழா மேதகு ஆயர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ராம் நகர் புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ஆரோக்கியசாமி தலைமையில் 16வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சிவகங்கை மறை மாவட்ட மேதகு ஆயர் லூர்து ஆனந்தம் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி ஆசியுரை வழங்கினார். பள்ளியின் முதல்வர் ஆரோக்கிய வளவன் ஆண்டறிக்கை வாசித்தார். அதைத் தொடர்ந்து மாணவர்களின் பரதம், சிலம்பம், நாடகம், கோலாட்டம், கதகளி போன்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. குழந்தைகள் பட்டாம்பூச்சி போல் உடையணிந்து ஒரே மேடையில் நடனமாடினர். சிறப்பு விருந்தினர்களாக சிவகங்கை மறை மாவட்ட பள்ளிகளின் கண்காணிப்பாளர் அருட்பணி கிறிஸ்துராஜ், ராம்நகர் பங்குத்தந்தை அருட்பணி வின்சென்ட் அமல்ராஜ், இறையியல் பணி இயக்குனர் அருட்பணி தாமஸ் அடிகளார், மேதகு ஆயர் செயலாளர் அருட்பணி பிரான்சிஸ் பிரசாத், கவுன்சிலர் ஐயப்பன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் குழந்தைசாமி, பள்ளியின் அருகாமையில் உள்ள பள்ளி கல்லூரியின் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளை உற்சாகமாக கைத்தட்டி பார்வையிட்டனர். சென்ற ஆண்டு 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பள்ளியில் 100% தேர்ச்சி அளித்த ஆசிரியர்களுக்கு பரிசுகளும், 100 மதிப்பெண் பெறச் செய்த ஆசிரியர்களுக்கு ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது.
இருக்குது என் வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
காஞ்ச மிளகா போல.
இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
என்னை கொடுத்ததவா கொஞ்ச காலம்.